நீ மட்டும் நாளைக்கு தீக்குழியில இறங்கி சேது என்ன கெடுத்தது உண்மைதான்னு ஒத்த வார்த்தை சொன்னேன்னு வெயி, அந்த வார்த்தையில உன் வாழ்க்கையே செட்டில் ஆயிடும். இங்க பாரு, அத மட்டும் நீ மறந்துடாத. அப்படியே கண்ண மூடிக்கிட்டு இந்த பக்கத்துல இருந்து அந்த பக்கம் விறுவிறுன்னு ஒரு ஓட்டம் ஓடி கடந்து வந்து நின்னு சேது என்ன கெடுத்துட்டான்னு ஒரு வார்த்தை சொல்லு. ம், அதுக்கப்புறம் நாளைக்கு அதே கோயில்ல வச்சு சேதுவ உன் கழுத்துல தாலி கட்ட வைக்கல வெப்ப.
மா, இருந்தாலும் நெருப்புமா.
அடியே, வாழ்க்கையே செட்டில் ஆகும்டி. எனக்கெல்லாம் இப்படி ஒரு வாழ்க்கை கிடைக்குதுன்னா தீக்குள்ள இறங்குறதுன்னு தீ குளிக்க சொன்னா கூட நான் செய்வேன்.